திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வார் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு திருநாவுக்கரசர் நான்காம் திருமுறை, பதிகை எண் ஐம்பத்தி இரண்டு, பண் திருநேரிசை. நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய பதிவுகள்லாம் போட போட இனிமையாக கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் அடுத்தவங்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா எளிமையான முறையில் தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். தெரியாதவங்களே இருக்கக்கூடாது. தெரியாமல் இது காலம் இருந்தது நமக்கு நம்மளுடைய தவறில்லை, நம்மளுக்கு அதுக்கான காலம் கிடைக்கல, நம்மளுடைய பெருமான் நம்மளை வந்து சேரலை, நம்ம அவ்வளோ கெட்ட கர்மா பண்ணியிருக்கிறோம். நம்ம கர்மாக்கள்லாம் முடிஞ்ச உடனே கண்ணில் வந்து மாட்டுறார், உனக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுடா, நல்ல காலம் பிறந்துடுச்சுடா, பிடிச்சிக்கடா என் கையை அப்படின்றாரு. அவரை கையை பிடிப்பீங்களோ காலை பிடிப்பீங்களோ, இந்த பாட்டையெல்லாம் பாடி கேட்டு இறைவனுடைய திருவடியை பற்றுவோம். வாங்க. திருச்சிற்றம்பலம். திருவாரூர் தலத்தில் பாடியிருக்காரு, பண் திருநேரிசை
நான்காம் திருமுறை.
சொல்லியாச்சு. படுகுழி பவ்வத்து அன்ன பண்டியை பெய்த ஆற்றல் கெடுவது இம்மனிதர் வாழ்க்கை காண்தோறும் கேதுகின்றேன். முடுகுவர் இருந்து உள் ஐவர் மூர்கரே இவர்களோடும் அடியனேன் வாழ மாட்டேன் ஆரூர் மூலட்ட நீரே. பார்த்தீங்களா, அருமையான பாடல் பாடியிருக்கார் பார்த்தீங்களா? எப்பா என் உள்ளே இருக்கிற அஞ்சு பேர் இவங்களாண்ட படுற அவஸ்தை கொஞ்சம் மூர்க்கமானவங்க, மோசமானவங்க, இவங்களோட நான் வாழ மாட்டேன், என்னை கூட்டிகிட்டு போங்கன்றாரு. அருமையாக பாடியிருக்காரு. அவ்வளோ பெரிய பொல்லாதவங்கப்பா இந்த உள்ளகிற அஞ்சு பேரும்.
இந்த ஐம்புலன்கள்
இந்த அண்டத்தில் இருக்கிறது தான், இந்த பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்துலேயும் இருக்குது. அதை மாணிக்க வாசகர் அருமையாக சொல்லியிருக்காரு. நம்ம திருநாவுக்கரசர் எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. இது மாதிரி பத்து பாடல்கள் பதினோரு பாடல்கள் யாரும் உங்களுக்கு பாடி கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது.
பத்து பாடல்.
ஆமாம், இத்திரு இவர் திருநாவுக்கரசர்து பத்து, ஞான சம்பந்தர்து பதினொன்று, இவர் அப்படி நிறைய பாடியிருப்பாங்க. அதெல்லாம் பொறுமையாக உங்களுக்கு பாடி கொண்டு வரவங்க இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு காண கிடைக்குதுன்னா அது இறைவனுடைய திருவருள். அதையெல்லாம் விடாதீங்க, கேட்டு பாடி பணிஞ்சு சிவபெருமானுடைய திருவாரூர்
திருவாரூர்
நம்ம
ஆரூரர் தியாகேசர்
புற்றிடங்கொண்டார் அல்லியம் பூங்கோதை அம்மாவையும் சேவிங்க.
ஆமாம், அல்லியம்பூங்கோதை
தியாகராஜன் கமலாம்பாவை நினைங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிட்டும். மறுபடியும் பாடலாம். படுகுழி பவ்வத்து அன்ன பண்டியை பெய்த ஆற்றல் கெடுவது இம்மனிதர் வாழ்க்கை காண்தோறும் கேதுகின்றேன். முடுகுவர் இருந்து உள் ஐவர் மூர்கரே இவர்களோடும் அடியனேன் வாழ மாட்டேன் ஆரூர் மூலட்ட நீரே. புழு பெய்த பண்டிதன்னை புறம்பொரு தோளால் மூடி ஒழுக்கர ஒன்பது வாய் ஒற்றுமை ஒன்றும் இல்லை சழுக்குடை இதனுள் ஐவர் சங்கடம் பலவும் செய்ய அழிப்பனாய் வாழ மாட்டேன் ஆரூர் மூலட்ட நீரே. பஞ்சின் மெல் அடிய அடியினார்கள் பஞ்சின் மெல் அடியினார்கள் பாங்கராய் அவர்கள் நின்று
நெஞ்சில் நோய்
நெஞ்சில் நோய் பலவும் செய்து நினையினும் நினைய ஒட்டார் நஞ்சு அணி மிடற்றினானே நாதனே நம்பனே நான் அஞ்சினேற்கு அஞ்சல் எண்ணீர் ஆரூர் மூலட்ட நீரே. கெண்டை அம் தடங்கண் நல்லார் தம்மையே கெழும வேண்டி குண்டராய் திரி திரிதந்தைவர் குலைத்து இட இடர்குழியில் நூக்க கண்டு நான் தரிக்கில்லேன் காத்து கொள் கரை சேர்கண்டா அண்டவானவர் போற்றும் ஆரூர் மூலட்ட நீரே. தாழ்குழல் இன் சொல் நல்லார் தங்களை தஞ்சம் என்று ஏழையேன் ஆகினாலும் என் செய்வேன் எந்தை பெம்மான் வாழ்வதேல் அரிது போலும் வைகளும் ஐவர் வந்து ஆழ்குழி படுக்க ஆற்றேன் ஆரூர் மூலட்ட நீரே. மாற்றம் ஒன்று அருளகில்லீர் மதியிலேன் விதியிலாமை சீற்றமும் தீர்த்தல் செய்யி சிக்கன உடையீராகி.
கூற்றம் போல் ஐவர் வந்து குலைத்திட்டு கோகு செய்ய ஆற்றவும் கில்லேன் நாயேன் ஆரூர் மூலட்ட நீரே. உயர்நிலை உடம்பே காலா உள்ளமே தாழியாக துயரமே ஏற்றமாக துன்பம் கோல் அதனை பற்றி பயிர்தனை சுழிய விட்டு பாழ்க்கு நீர் இறைத்து மிக்க அயர்வினால் ஐவர்க்கு ஆற்றேன் ஆரூர் மூலட்ட நீரே. கற்றதேல் ஒன்றும் இல்லை க காரிகையோரோடு ஆடி பெற்றுதேல் பெரிதும் துன்பம் பெற்றதேல் பெரிதும் துன்பம் பேத என் பிழைப்பினாலே முற்றினால் ஐவர் வந்து முறை முறை துயரம் செய்ய அற்று நான் அலைந்து போனேன் அற்று நான் அளந்து போனேன் ஆரூர் மூலட்ட நீரே. பத்தனாய் வாழ மாட்டேன் பாவியேன் பரவி வந்து சித்தத்துள் ஐவர் தீய செய்வினை பலவும் செய்ய மத்து ஒரு தயிர் போல மருகும் என் உள்ளந்தானும் அத்தனே அமரர் கோவே ஆரூர் மூலட்ட நீரே. தடக்கை நாள் ஐந்தும் கொண்டு தடவரை தன்னை பற்றி எடுத்தவன் பேர்க்க ஓடி இருந்தன பூதம் எல்லாம் முடித்தலை பத்தும் தோளும் முறிதர இறையே ஊன்றி அடர்த்து அருள் செய்தது என்னே ஆரூர் மூலட்ட நீரே. அடர்த்து அருள் செய்தது என்னே ஆரூர் மூலட்ட நீரே.
திரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சுவாமி புற்றிடங்கொண்டார், அம்பாள் அல்லியங்கு பூங்கோதை.
சுவாமி அம்பாள் அல்லிய பூங்கோதை.
திரு திருவாரூர் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அம்மா அந்த தியாகராஜரும் கமலாம்பிகையும் அப்பா அப்பா உக்காந்துருக்கிற அருமையை பாருங்கள்.
மிகவும்
சும்மா கால் மேலே கால் போட்டுன்னு அம்பாள் இருக்கிற அழகும் அப்பான்ட்டு இருக்கிற அழகும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த புற்றிடங்கொண்டாரும் அல்லியும் பூங்கோதையும் பாருங்கள்.
பூங்கோதை.
செம்மையான கோயில். இதெல்லாம் நம்ம பக்கத்தில் இல்லை, என்ன பண்ணுறது, நம்ம அவ்வளோ தூரம் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அருமையான பாடல். குடும்பம் கிடையாது, ஒன்றும் குழந்தை குட்டி கிடையாது.
ஐந்து குழந்தைகளை பற்றி சொல்கிறேன்.
என்னால் இவங்க கொடுக்குற தொந்தரவையும் தொல்லையும் தாங்க முடியல, என்னை என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்றாரு.
நம்மளே
இந்த ஐவர் கொடுக்குற தொல்லை என்னால் தாங்க முடியல. எதை சொல்கிறது, பத்து பாடல்களுமே முத்து முத்தான பாடல்கள், எதையுமே விட முடியல, எதையுமே சொல்ல முடியல. அவ்வளோ ஒரு அருமையான பாடல்கள். தாழ்குழல் இன்சொல் நல்லார் தங்களை தஞ்சமென்று ஏழையேன் ஆகினாலும் என் செய்வேன் எந்தை பெம்மான் வாழ்வதில் வாழ்வதேல் அரிது போலும். இந்த வாழ்க்கை வாழறதே பெரிய கஷ்டம்பா, ரொம்ப கஷ்டம் போல. அரிது போலும் வைகளும் ஐவர் வந்து ஆழ்குழி படுக்க ஆற்றேன். இவங்களா வெ வச்சுக்கின்னு படுறதோ நம்மளால் பட முடியாது, நீங்கள் என்னை வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போயிடுங்க, இவங்களாண்ட என்னால் வாழ முடியல அப்படின்றாரு.
வந்து
மாற்றம் ஒன்று அர அருளுகில்லீர், இதுக்கு ஏதாவது மாற்று மருந்து இருந்தால் கொடுங்க. மதி இலன் விதி இல்லாமை சீற்றமும் தீர்த்தல் செய்வீர் சிக்கன உடையராகி கூற்றம் போல் ஐவர் வந்து குலைத்திட்டு கோகு செய்ய ஆற்றவும் இல்லேன் நாயேன். எப்படி பாருங்க, இப்போல்லாம் நம்ம சொல்லுவோம் கோக்கு மாக்கெலாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கோகு செய்ய முடியல. உயர்நிலை உடம்பே காலா உள்ளமே தாழி ஆக, அந்த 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 நம்ம தயிர்லாம் உர ஊற்றி வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தாழின்னு பேர். அந்த மாதிரி அந்த தாழி மாதிரி உடம்பு அப்படி இருக்குதான் அவருக்கு. அதை சொல்கிறாரு. துயரமே அதில் ஏற்றமாக துன்பக்கோள் அதனை பற்றி, அந்த நம்ம துன்பமே அதை கோலாக பிடிச்சிக்குதான் அவ்வளோ சொல்கிறார் பாருங்க.
பயிர்கள்
பயிர்தனை சுழிய விட்டு பாழ்க்கு நீர் இறைத்த, நம்ம பயிர் வே இது பண்ணுறோம், அந்த பயிருக்கு தண்ணி போகாமல் பாழுக்கு போகுது.
வயலுக்கு பயிருக்கு
நீர் இறைத்து மிக்க அயர்வினால் ஐவர்க்கு ஆற்றேன்.
புல் பூண்டுகளாக
இவங்க அஞ்சு பேருக்கு என்னால் தீனி போட்டு முடியல, என்ன கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு அருமையாக சொல்கிறார். கற்றதேல் ஒன்றுமில்லை காரிகையோடு காரிகையரோடு ஆடி பெற்றதேல் பெரிதும் துன்பம்.
கார்கையோ
அவர் அந்த மாதிரியெல்லாம் யார்கிட்டையும் இல்லை, இருந்தாலும் வருங்கால சந்ததிக்காக நம்மளுக்காக பாடி வச்சிருக்கார். ஏன்னா அவர் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காதவர். கடைசி காலகட்டத்தில் இந்த மாதிரி திருநாவுக்கரசர்னு ஒரு சிவனடியார் இருந்தார். அந்த அடியாரை இவர் ஒன்றுமே சிவபெருமான் பார்க்கல, அவருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ அப்பவும் ஒரு விளையாட்டு விளையாடினார். எனக்கு கடைசியாக நீங்கள் தான் வேணும் அப்படின்னுட்டு அவர் அதே இதுவாக இருந்தபோது அவர் தொண்டு செய்கிறார் இல்லையா, பெருக்கிற வேலை பா பெருக்கிறதெல்லாம் பண்ணுறாரு இல்லையா. அந்த பெருக்கும் போதும் அந்த புல்லுங்கள்லாம் பிடுங்கி போடும்போதும் அப்படியே வைரமும் நவரத்னங்களும் நிறைய இருந்துதான்.
வைரக்கல் மாணிக்கம்
அந்த இடத்துல இந்த பொன் பொருளையும் கொடுத்தாராம். அப்படியே அந்த ரம்பா ஊர்வசி மேனகை அவங்கெல்லாம் அப்படியே நடந்து போகிற மாதிரி அதெல்லாம் பார்க்குற மாதிரி யாரையும் ஏறு எடுத்து பார்க்கலையா.
வந்து வர
அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்து நவரத்னத்தெல்லாம் பெருகி அப்படி தூக்கி போட்டு போயினே இருக்கிறாராம். இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு எதுவும் சலுகை கொடுத்துருந்தா அவர் மனம் மாறி இருப்பார். சும்மா நாளும் இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது. நாளைக்கு உண்மையான அவர் சிவனடியார் அப்படின்றத ஆதியில் இருந்து இருந்தாலும் மனசுக்குள்ளே தான் இருந்தார்.
அதனால் அசுரர்கள்
சமணர்கிட்ட போய் அவர் பட்ட கஷ்டமெல்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது, தெய்வத்து மேலே கோபத்தில் போயிட்டார். அப்படியெல்லாம் சொல்லி பாடுறாரு. பத்தனாய் வாழ மாட்டேன் பாவியேன் பரவி வந்து சித்தத்துள் ஐவர் தீய செய்வினை, தீய செய்வினை எல்லாம் பண்ணுறாங்கப்பா, என்னை சும்மா இருக்க விட மாட்டுறாங்க.
தீய செய்வினை ஐம்பது ஐம்பலன்கள்
பலவும் செய்ய மத்து ஒரு தயிர் போல மருகும் என் உள்ளந்தானும். அந்த மத்து இப்போ தயிர் நம்ம எப்படி கடையிறோமோ அந்த மாதிரி இந்த மனம் கடந்து அலையுது உள்ளந்தானும் அத்தனே அமரர் கோவே.
ஆரூரர் மூலட்டார்
தடக்கை நாள் ஐந்து கொண்டு தடவரை தன்னை பற்றி எடுத்தவன் போர்க்க ஓடி இரிந்தன பூதம் எல்லாம் முடித்தலை பத்தும் தோளும் முறிதர இறையே ஊன்றி அடர்த்து அருள் செய்தது என்னே. அந்த
ஆரூரர் வீரட்டார்
ராவணனுக்கு அருள் பாலிச்சிங்க, எனக்கு செய்ய மாட்டீங்களா? வாங்க வந்து அருள் பாலிங்க, திருவாரூர் மூலட்டானீரே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் கேட்டு நீங்கள் ரொம்ப பரவசம் அடைங்க. இதை பாருங்க, நம்ம திருநாவுக்கரசர் இவர் தான். திரு திருநாவுக்கரசர் இருக்கார் பாருங்க. எப்பயும் கையில் ஒரு தோசை கரண்டி போல் ஒன்று வச்சிருப்பார். அதால் தான் அந்த பில்லு பூண்டு எல்லாம் பிடுங்கி கோயிலை சுத்தம் பண்ணுவார். அப்படி ஒண்டி கட்டையாக இருந்த அவர் இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியல அப்படின்றார்.
தொண்டர்
நாம் இப்போ இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலகட்டம்.
இருக்கும்.
எங்கே திரும்பினாலும் எதுவுமே சொல்ல முடியல, எப்போ எப்படி எது நடக்குன்றது தெரியறதில்ல. ஆகையினால இப்போ நாம் எப்படி இருக்கணும்? ஒன்றுமில்லாத காலத்திலே எனக்கு பயமாக இருக்குது, அஞ்சு பேரோட குர்த்தனம் பண்ண முடியலன்றார். இப்போ இந்த அஞ்சு பேர் கூட நாம் ஐம்பது பேர் கூட குர்த்தனம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆகையினால நாம் இறைவனை சிந்திக்கிறத தவிர நம்மளுக்கு வேறு வழியே கிடையாது. எங்கே சுற்றினாலும் சிவபெருமான் திருவடியை தான் வணங்கணும். வணங்குங்க. தேவாரம் திருவாசகம் படித்தவங்களுக்கு அப்படி ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். படித்து பாருங்க, படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆமாம், நம்ம இவ்வளோ நாளாக ஒரு மாதிரி இருந்தோம், இப்போ பாரு நம்மளுக்கு ஒரு மிடுக்கு வந்திருக்குது அப்படின்னு முடிஞ்சவங்க திருப்புகழையும் பாடுங்க. நீங்கள் இதையெல்லாம் பாடும்போது திருப்புகழையும் திருப்புகழையும் பாடினீங்கன்னா இன்னமும் மேன்மை அடைவீங்க.
தேவாரம்.
இது வரைக்கும் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.